கட்சியினுடைய நிறுவன தலைவர் சீமான் தலைவராக இருந்து பேசியது திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாக கண்டிக்கிறது கழக தலைவரை பத்தி நம் தமிழ் மக்கள் அறிவர் அவர் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தமிழ் மக்களின் நலனுக்காக மொழி மொழி வளர்ச்சிக்காக தமிழ் மொழியை செம்மொழியாக்குவதே நம்முடைய நிறைவேற்றி தந்தவர் பிச்சைக்கார மறுவாழ்வா இருந்தாலும் சரி திருநகைகளா இருந்தாலும் சரி மாட்டுத் இருந்தாலும் சரி பாட்டாளியா இருந்தாலும் தொழிலாளியா இருந்தாலும் மகளிரா இருந்தாலும் சரி அத்தனை பேர் வாழ்க்கையிலும் அவர்கள் உரிமையை நிலைநாட்டியவர் ஏற்றங்கான செய்தவர் திட்டங்களை வடிவமைத்தவர் என்பதை நாம் எல்லாம் அறிவோம் இளைஞர்களுக்காக முதல் தலைமுறை பட்டதாரி திட்டம் கல்வி கடன் ரத்து நம்முடைய நுழைவுத் தெருவு ரத்து என்றெல்லாம் அவருடைய படிப்புக்காகவும் முதல் முதலில் கணினி கல்வி வளர்ச்சி இப்போது அடிக்கொண்டே போகலாம் அவ்வளவு தமிழ்நாட்டில் இந்த ஒரு ஏற்றம் வந்துள்ளது வளர்ச்சி வந்துள்ள அது காரணக்கத்தா கலைஞர் அவரை பற்றி இந்த மாதிரி எளிவாக பேசுவது உண்மையாக திமுக மேட்ட கழகம் கண்டிக்கிறது அவருடைய ஒரு கட்சி தலைவர் என்பது அவருடைய ஆதரவாளர்களோ இல்ல நிர்வாகிகளோ யாரையும் தவறாக பேசும்போது கண்டிக்கக்கூடியவர்களாக தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஆனால் ஒருத்தர் கழக தலைவரை பற்றி கொண்டிருக்கிறார் அவர் ஒரு தலைவனுக்கு பண்பு இல்லாத ஒரு தலைவன் என்ற முறையில் அவர் ஒரு வழிநடத்த தெரியாத நிலையில இருக்கிறார் என்பதை நான் கூற விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு முன்னால வந்து பேசுறாரு அப்புறம் அதை மாத்தி பேசுறாரு இதே தலைவருடைய மழைவன்று என்ன பேசினாரு எதிர்கால இளைய சமுதாய சமுதாயத்தினருக்கு கலைஞர் ஒரு படித்தனேன்னு சொன்னார் ஒரு இரவு பகல் காப்பாது உழைத்த ஒரு உழைப்பாளின்னு சொன்னார் ஒரு எழுபது வருஷம் ஒரு அரசியல் தமிழ்நாட்டு அரசியலில் இருந்த ஒரு ஆளுமை நினைச்சு அதை சொன்னதெல்லாம் அடிக்கிட்டே போகலாம் அப்படி ஒரு கலைஞருடைய மழை பெய்த போது இதே சீமான் அறிக்கை விடுறாரு அப்புறம் இன்னைக்கு மாத்தி சொல்றாரு அதனால எங்களுடைய தலைவரை பற்றி கோடானுகோடி தொண்டர்கள் எங்களுடைய கட்சி தலைவர் தளபதியாருடைய கண் அசிலக்காக தான் காத்திருக்கிறார்கள் பொறுமையாக இருக்கிறார்கள் ஆளுங்கச்சியில் இருக்கிறோம் முதலமைச்சராக இருக்கிறார்கள் அதனால தான் பொறுமையாக இருக்கிறார்கள் அதை எண்ணிப்பட்டு என்ன இப்ப என்ன அரசியல் ஆஹ் அவதூறுகளோ இல்ல அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு கூறும்போது நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனா ஒருத்தர் அருன்ற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி துறைமுருகன்றவர் வந்து ஜாதி பெயரை சொல்லி இனிவாக பேசுகிறார் என்று ஒரு புகார் கொடுத்ததாக தான் அரசு நடவடிக்கை எடுத்து அவரை கைது சொன்னார் ஆனா ஒரு தலைவனான இருக்கிறவர் என்ன சொல்றாருன்னா கருத்து கொண்டு அவர் பேசிய வார்த்தை அவர் அவர் இயக்க சீமான இயக்கிய தம்பி படத்துல வந்து அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினருக்கு இதே சீமானவர் அங்கே எல்லாத்துக்கும் முன்னாலையும் ஒரு சமுதாயத்துல குடிக்க குடிக்கிற சொல்லும் தெரியாது நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருக்கான் இதுமேல் நடக்காது சொல்றாரு ஆனா மீண்டும் அதே வார்த்தையை குருவாயனாலேயே சொல்றாரு இது நம்முடைய பட்டியலின பட்டியல்ல பதினஞ்சாவது ஜாதியாக அந்த சொல் இருப்பது கூட இவருக்கு தெரியாதான்ல தெரியும் வாய்க்கு வந்ததை பேசிட்டு போறோம்ன்றது நம்ம எல்லாருமே தெரிய முடியாது அதே வார்த்தை இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு அவர் சொன்ன தொண்டர் சொன்னது இவர் மீண்டும் சொல்லிட்டு கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு இது தலைவனுக்கு ஒரு அழகல்ல தலைவனுக்குரிய பம்பும் பண்பும் அல்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும் ஜாதி ரீதியா மத ரீதியா பிரச்சனை உண்டாக்கக்கூடியவராக தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது என்று நான் கூற விரும்புவது ஏன்னா ஒரு முறை பேசியிருக்கிறாரு நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் நினைக்கிறோம் இந்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் ஆனா அவர்கள் வந்து சாத்தானுடைய பிள்ளைகளாகி மீடவால ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாரு ஒரு அறிக்கையில எப்படி இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவரையும் பழி சொல்லி பேசுகிறார் ஒரு ஈரோடு இணைத்த என்ன பேசுறாருன்னா தூய்மை பணியா தெலுங்குல தெலுங்கில இருந்து வந்தவங்க ஆஹ் அழி அவங்க வந்து நம்ம தமிழ்நாடு வரலை கேர கிடையாதுன்னு சொல்றாரு ஆனா தமிழர் தமிழ் குடியில் பேசுறவங்க எப்படி ஒரு ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்துறாங்கறத இந்த மாதிரி ஜாதி பெயராலும் மதத்தின் பெயராலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே உரையாடி வருகிற பேச்சு பேசி வருகிற சீமானவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருடைய சொற்கள் முது பின்னாக இது ஒன்றைய எடுத்துக்கலாம் நம்ம இந்த வார்த்தையை சொல்லி பேசணா இருந்தாலும் சரி கலைஞரை பற்றி பேசினதா இருந்தாலும் சரி நிறைய தருணங்களை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு அடுத்த வருஷம் ஒண்ணு பேசுறாரு அதனால அவருடைய மனநிலையை அவர் சோதிப்பது நல்லது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்தா நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது மாதிரி வந்து கைது பண்ணிட்டீங்களா இதுக்கு அடுத்த ஒரு விதமான போக்கு சங்கரையும் கைது பண்ணீங்க வெளிச்சையான் கைது பண்ணீங்கன்றாங்க அதுல வந்து பெண் காவலர்களையும் அதிகாரியையும் தவறாக சிச்சரிச்சு பேசுறாரு தவறான முறையில இழைத்து பேசுகிறார் அதற்கு பெண் காவலர்கள் புகார் கொடுத்திருக்கிறாங்க புகார் கொடுத்ததுனால அந்த கைது நடந்திருக்கு அது வழக்கு நடக்குது நீதிமன்றத்துல வழக்கு நடக்கு நீதிமன்றம் பார்த்துட்டு இருக்கு அதை அப்ப இவர் நியாயப்படுத்தி பேசுறாரா பெண் தவறர்கள் தவறா சொன்ன ஏற்றுக்கிறாரா அவரு அந்த நேரத்துக்கு என்னென்ன வாய்ப்பு வந்து பேசுவோன்ற மாதிரி இவர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து அது மட்டும் இல்ல முன்னேற்ற கழக கருத்து நம்முடைய இதுக்கு சப்போர்ட்டா பருத்துரிமை படிக்கப்படுதும் உடனே பேசுறாரு பருத்தரிமைன்றது எவ்வளவோ அரசியல் வேறுபாடுகள் இருக்கு கட்சி வேறுபாடுகள் கொள்கை மாதிரி தனிப்பட்ட முறையில பண்றது ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்றது வேலுமணே பிரச்சனை உண்டா இருக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாக்கணும் பேசுறது வந்து இது வந்து ஏற்கத்தக்கதல்ல நிச்சயமா எங்களுடைய தலைவர் வந்து ஒரு பொறுப்பான முதலமைச்சராக இருக்கிறதுனாலதான் கட்சி தொண்டர்களை எல்லாம் கட்டுப்படுத்தி கட்டுப்பாடோடு தாவணம் வீட்ட இருக்கிறார்கள் என்றே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா நம்ம அவருடைய தவறான தகவல்களை நிறைவேற்ற முடியாத செயல்களை நடைமுறைக்கு சாத்தியப்படாத செயல்களை எல்லாம் அடுக்குமொழியில பேசி தவறாக சமுதாயத்தையும் சமூக சமூகத்தையும் சமூக தமிழ் சமூகத்தை தவறாக வழிநடத்துகிறார் என்பது என்னுடைய குற்றச்சாட்டா வைக்க விரும்புகிறேன் அதுக்கப்புறம் அவருக்கு பணம் அவருடைய கட்சிக்கு பணம் எல்லாம் இங்கிருந்து வாங்குறா என்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன் இலங்கை தமிழர் பிரச்சனையை முன்னிறுத்தி உலக அளவுல பல்வேறு நிதி அவரு நன்கொடையாக அவருடைய கட்சிக்கு பெற்று வருகிறார் அதனால எப்படி இலங்கையில நம்ம ராஜபக்ஷ எதிர்க்கிறோமோ அது போல தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற எதிர்ப்பாக நாம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலும் திமுகவையும் திமுக தலைவர்களும் அவதூறாக அவர் பேசி வருகிறார் என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் ஆனால் நம்முடைய நாம் தமிழர் தலை நிறுவன தலைவர் சீமான் அவர்கள் கொஞ்சம் நாட்டை அடக்கி வாசிக்க வேண்டும் அரசியல் அறவேக்காடு தனமாக பேசக்கூடாது அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு தலைவராக தெரிகிறார் தமிழ் சமூகத்தை தவறான தகவல் மூலம் அவர் தவறாக வழிநடத்தி வருகிறார் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொண்டு பற்றி போல இன்னைக்கு நாளை போல இன்னைக்கு ஒரு ஆதரித்து பேசும் நாளைக்கு மாற்றி பேசுவது பேச தான் பேசுது என்னவென்றே அவர் தெரியாதபடி பேசி வருகிறார் என்பதை நான் கூறிக்கொண்டு இவர்கள் அரசியல் தலைவருக்கே தகுதியானவர் அல்ல அரசியல் பண்பு அற்றவர் தரமில்லாத ஒரு அரசியல் நடத்தி வருகிறார் என்னுடைய தலைவரை பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையே கிடையாது நிச்சயமாக தமிழ்நாடு உள்ளவரை முத்தமிழர்களின் தலைவருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி சொல்ல தலைவர் பொறுப்பான ஒரு முதலமைச்சர் அதனால முதலமைச்சருடைய சைவுக்கேற்பதான் எங்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் செயல்படுவார்கள் புகார் அளிக்கும் இப்ப வந்து அவரோட சமுதாயத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க புகார் அளிச்சா நிச்சயமா வழக்கு போடுவாங்க அது வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்துதான் அவரு சொன்ன சோதிப்பது நல்லதுன்னு சொன்ன இல்லையா குற்றச்செயல்கள் இன்றுமே கர தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது ஆயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பும் கலவரம் நடந்துள்ளது குற்றச்செயல் நடந்துள்ளது எல்லாமே தொடர்ச்சியாக நடக்கிறது அவர் சீமான் சொல்லியிருக்கார் கலைஞர் பொறுப்பேற்ற பின்புதான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது அது தவறான ஒரு கருத்துக்களை உண்மைக்கு புறம்பா வைக்கிறாங்க அதுபோல இதுக்கு கருத்துரிமைன்னு சொல்லிட்டு நம்முடைய அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அது போல திரு அண்ணாமலை அவர்களும் கருத்துரிமை படிக்கப்படுவதாக கண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இவரை பற்றி பேசியதெல்லாம் அந்த சாட்டை அடிக்க வரும்போது பேசியதெல்லாம் கேட்டிருந்தா அப்படி பேசிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதோட ஏற்கனவே இரண்டாவது இடம் திமுக தடுத்து இரண்டாவது இடத்துக்கு ஆஹ் பாஜகவா நாம் நாம் தமிழரான்ற மாதிரி ஒரு போட்டியில செயல்பட்டு இருக்கிறாங்க இதுல எடப்பாடியாவது என்ன முடிவு போறாரோ அதனாலதான் தமிழ்நாடு மக்கள் அவரை நிராகரித்து வருகிறாருன்னு சொல்ல விரும்புறேன்